Parithabangal அப்படிங்கிற யூடியூப் சேனலோட கோபி சுதாகர் அணி வந்து சமூக நீதி பாவங்கள் அப்படிங்கிற பேர்ல சமூகத்தில் நடக்கிற அநியாயங்களை ஒரு வீடியோவை எடுத்து பதிவிட்டிருக்காங்க. எல்லார் பார்வையிலையும் பார்த்துருப்போம் நம்ம, ஒரு ரெண்டு நாளாக வைரலில் இருக்கு. ஸோ அது வந்து சமூகத்தில் இருக்கிற பிரச்சனையை தங்களோட காமெடியான ஒரு நகைச்சுவையான திறமையால எப்படி கொண்டு போகணுமோ கொண்டு வந்து மக்களிடையே சேர்த்துருக்காங்க. ஆனால் அதை எதிர்த்து திருப்பூரை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் வந்து ஒருத்தர் கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காரு. என்னடா ரெண்டு குடும்பத்துக்குள்ள இருக்க பிரச்சனையை சமூக நீதி பிரச்சனையா சி சமூக பிரச்சனையா மாத்துறாங்க அப்படின்ட்டு. என்ன விஷயம்னா, சமூகத்துல சாதி சண்டை என்ன சண்டைனாலும் நடக்கட்டும், அது வந்து எவனும் கேட்கக்கூடாதுடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஸோ நானும் பேச மாட்டேன் எவனும் பேச மாட்டேன் அப்படின்னு அவன் இருக்கிறாங்க. அதுக்கு இடையில வந்து அவங்களுடைய திறமையால சரி நம்மளுக்கு தெரிஞ்சதை மக்களுக்கிட்ட கொண்டு போவோம் அப்படிங்கிறவங்களே இந்த மாதிரி கேஸை ஈஸை போட்டு நிறுத்திட்டீங்கன்னா கடைசி நேரத்துல அப்புறம் எவனுமே பேச மாட்டேன். என்னன்னா சமூகத்தில் நடக்கிற ஒரு பிரச்சனையை பேசுறதுக்கு யாரும் தயங்காதீங்க. அவன் எதை சொல்லுவான் இவன் எதை சொல்லுவான், உடனே ஒரு வீடியோ போட்டா போதும், கீழே எங்களுக்கு சாதி தாண்டா முக்கியம், உங்களை வெட்ட வேண்டாம் குத்து வேண்டாட்டு போடுறாங்க. என்னத்தினாலும் போடுங்கடா, நாங்க பேசுறதை பேசுறதாண்டா செய்வோம். சமூகத்தில் நடக்கிற பிரச்சனையை பேசுறதுக்கு ஒரு குடிமகனா நம்மளுக்கு வந்து உரிமை இருக்கு. அதனால எல்லாருமே பேசுங்க. நான் நீங்க இப்படி இருந்தீங்கன்னா நாளைக்கு உங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனை இது மாதிரி நடக்கும்போது மற்றவங்களும் அதை மாதிரி தான் சொல்லுவாங்க, எனக்கு ரெண்டு போயிடுவாங்க. அதனால நாலு பேருக்கு ஒண்ணு நம்ம பேசணும். பேசினாத்தான் நம்மளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நாலு பேர் பேசுவாங்க. சமூக பிரச்சனையை தான் பிரச்சனையை எடுத்து பேசினா தான் சமூகம் தங்களுக்கு வந்து நிற்கும். ஸோ அதனால அவங்க அவங்க தெரிஞ்சு இது பிரச்சனை பண்ணாமல் இருந்தாலும் பரவாயில்ல, சப்போர்ட் பண்ணுங்க முடிஞ்சளவு. இந்த மாதிரி வீடியோ போட்டதுக்கு கேஸ் கொடுக்குறேன்னா அப்புறம் அடுத்தடுத்து வீடியோ போட்டால் அப்புறம் எவனுமே வீடியோ போட மாட்டாங்க இப்படிலாம் இருந்தா. ஸோ அதுக்காக தான் சொல்லணும்னு நினைச்சேன். சமூக பிரச்சனை பேசுறதுக்கு யாருமே தயங்காதீங்க, தைரியமாக பேசுங்க, பார்த்துக்கலாம்.